வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். துலாம் ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலன் என்று பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப ராசிநாதன் வலிமையா இருக்கு. அப்ப இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த குரு பெயர்ச்சி ஆன உடனே, அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ இந்த மாதத்தினுடைய மிற்பகுதியில குரு உங்க ராசியை பார்ப்பது அனைத்து விதத்திலும் நன்மை. ஒரு சுப கிரகம் உங்க ராசியை பார்க்கிறார், பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தும். ஆனா என்ன அப்படின்னா, கடன் விஷயத்துக்குள்ள மட்டும் போகக்கூடாது, எதிர்ப்பு விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. ஏன்னா உங்க ராசிநாதன் ஆறுல போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப நீங்க போய் கடன், நோய், எதிர்ப்பு, பகைங்கிற இடத்தில் இருக்கின்ற காரணத்தால அந்த விஷயத்துக்குள்ள போனீங்கன்னா என்ன, கொஞ்சம் மன சங்கடங்களை கொடுக்கும், அவ்வளவுதான். ஆனா வெற்றி பெறுவீர்களா அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது. வேலை, வேலை சார்ந்த விஷயங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், அதுக்குண்டான ப்ரமோஷன், ஸோ இந்த மாதிரி ஆறாம் இடத்தினுடைய வேலைகளை திறம்பட நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மே மாதம். இந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல போய் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். தனஸ்தானாதிபதி நீச்சமாயிட்டாரே, பெரிய தனத்துல ஏதாவது குறைபாடு வந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஆனா அப்படி கிடையாது. செவ்வாய் பத்தாம் இடத்தில் அமர்ந்தால் திக்பலத்தோட வலிமையா இருக்காருன்னு அர்த்தம். அப்போ தனஸ்தானத்தில் தனம் ரீதியாக எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. என கடந்த இரண்டரை வருடங்களாக சனி பகவான் உங்களுடைய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்த்து ஏதோ ஒரு வகையில ஒரு தொல்லைகள், பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ இந்த மே மாதத்திலிருந்து அது முற்றிலும் விடுதலை. அப்போ தனம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பத்தில் மகிழ்ச்சி தலைக்க போகிறது, குடும்பத்தில் பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், உங்க பேச்சு இனி இனிமையாக இருக்க போகிறது, மற்றவர்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசக்கூடிய தன்மை, பேச்சினால் பிழைக்கக்கூடிய தன்மை, ஸோ இந்த மாதிரி குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இப்படி பல நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இதுவரைக்கும் எட்டுல போய் மறைஞ்சிருந்தார். மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானாதிபதி எட்டுல போய் மறைஞ்சிருந்தது. இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு சென்று அமர்ந்து அங்கு இருந்து தனது சம சப்தம பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ மூன்றாம் இடம் பலப்பட போகிறது. அப்போ மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கும் போது அந்த இடம் புனிதமடைய போகிறது. அப்போ மூன்றாம் இடம் என்னென்ன? மனம். மனம் நன்றாக இருக்க போகிறது. மன குழப்பங்கள் நீங்கக்கூடிய தன்மை. டிராவல்னால, அதாவது சிறுதூர பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் கூடுதல் நன்மை தரக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிதாக ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது கலைத்துறையில் பெயரையும் புகழையும் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூன்றாம் இடம் என்பது கீர்த்தி புகழ் அல்லவா? அப்போ இதுவரைக்கும் புகழ் கிடைக்கலன்னா இந்த காலகட்டம், இந்த மே மாதத்திலிருந்து நல்லா இருக்க போகுது. அதாவது என்ன, மனம் தைரியம் தெம்பாக இருக்க போகுது. எதையும் சாதிக்கலாம், எதையும் வெற்றி பெறலாம் என்கின்ற அமைப்பு உங்க மனதுக்கு வரும்போது என்ன, ஒரு தெம்பாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகளை, சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்போ ஆறாம் இடத்துல போய் அமருகிறார். அப்போ நான்குக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ வளர்ச்சி தான், பொருளாதார வளர்ச்சி உண்டு. கடன் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் உண்டு. கடன் கிடைக்கும். எதுக்கு கடன் கிடைக்கும்? வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு கடன் கிடைக்கும். ஏன்னா நான்காம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகன ஸ்தானத்தினுடைய அதிபதி ஆறுல போய் அமர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்ப என்ன, வீடு வாங்குவதற்கு கடன் கிடைக்கும், இல்லை வாகனம் வாங்குவதற்கு கடன் கிடைக்கும். இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்குண்டான அத்தனை அம்சங்களும் இந்த மே மாதம் சிறப்பு பெறும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அஞ்சாம் அதிபதி தனக்கு ரெண்டுல இருக்கார். அப்ப குழந்தை படித்த உடனே இப்ப வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன கோர்ஸ் படிச்சு முடிச்சிருக்காங்களோ இமீடியட்டா வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம்ங்கிறது நிச்சயமாக இந்த துலா ராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்ப குழந்தைகளால் தனவரவு, குழந்தைகளால் பொருளாதார தன்மை, இதெல்லாமே சிறப்பு பெறும். குழந்தைகள் வெற்றி பெறக்கூடிய தன்மை. குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, படிப்பதற்காக வெளியூர் வெளி மாநிலம் செல்வதற்கு, ஒரு கடனை வாங்குவதற்கு, கடன் மூலமாக உயர்கல்வி படிப்பதற்கு, இதெல்லாம் ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். படிப்பதற்கு உண்டான அத்தனை அம்சங்கள். ஏன்னா இப்ப குரு பகவான் போய் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஒன்பதாம் பார்வையாக, பாக்கிய பார்வையாக அஞ்சாம் இடத்தை குழந்தை ஸ்தானத்தை பார்க்குது. அப்ப குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிட்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஏன்னா குரு பகவான் குழந்தை ஸ்தான, அதாவது குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு அல்லவா? அந்த அமைப்பு இப்ப வருகிறது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். முக்கியமான ஒரு அமைப்பு. ரொம்ப நாளா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல ஒரு குறை, அதுல ஒரு தடை, ஒரு பிரச்சனை, அதுக்கு நிறைய செலவு செஞ்சோம், நிறைய பரிகாரம் செஞ்சோம், நிறைய இஷ்ட தெய்வங்களை வழிபட்டோம், என்னதான் இருந்தாலும் நமக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்கின்ற மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மே மாதத்திலிருந்து. ஸ்ட்ராங்கா குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் அனுகூலம், குழந்தைகளோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு, குழந்தைகளோட பிரிந்து இருக்கிறது, கொஞ்சம் மன கருத்து வேறு எல்லாம் இந்த மே மாதம் சுமூகமாக சாந்தமாக முடியக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆறாம் இடம் என்பது கடனை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்ப ஆறுக்குரியவன் இதுவரைக்கும் எட்டில் இருந்தார். கடன் கடன் கடன், அது கடனை அடைக்க முடியுமா இல்லையா என்று தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள். முதல்ல கடனை அடைச்சி விட்டு மற்றது பண்ணலாம், அல்லது கடனால் சில சுப காரியங்கள், சுப தன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், கடனால் பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி தொழிலை விரிவுபடுத்தி அதன் மூலமாக நல்ல சம்பாதிக்க செய்யக்கூடிய அமைப்பு அல்லவா? ஸோ அந்த அமைப்பு இந்த மாதத்திலிருந்து சிறப்பு பெறும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு நிச்சயமாக இந்த மே மாதம் இரண்டு பெயர்ச்சிகள், அதாவது குரு பெயர்ச்சி பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது ஒரு நல்ல தன்மை. பாக்கியஸ்தானத்துக்கு போய் உங்க ராசியை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்று ஐந்து ஒன்பது கடவுளினுடைய அனுகூலங்கள் மிகுந்த பாவங்கள் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய, அதாவது ஒன்றாம் இடம் என்கின்ற லக்னம் தன்னுடைய உயிரை பார்த்து புனிதப்படுத்துகிறது, முயற்சி ஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறது, பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்தை குரு பார்த்து புனிதப்படுத்த போகிறது. இந்த குரு பெயர்ச்சியால இந்த நிச்சயமா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அந்த காலகட்டத்தினுடைய தொடக்கம் இந்த மே மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து ராகு கேது பெயர்ச்சியும் நடக்குது. அது எப்ப நடக்குது? பத்தொன்பதாம் தேதி, அதாவது மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். அஞ்சாம் இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்த குரு பார்க்கிறார். அதனால ராகுவால பெரிய தீங்கு ஏற்படுத்த போவது இல்லை. அதனால் நீங்க ராகுவால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சமயம் ராகு திசை நடந்து அந்த ராகு பாவ கிரகங்களின் தொடர்புல இருந்து ஒரு மாதிரியான தன்மையில் இருக்கும்போது வேணா சில தன் சில கெடுதல்கள் நடக்கலாம். மற்றபடி ராகுவால பெரிய பாதிப்பு இல்லை. கேது பகவான் சூப்பர், பதினோராம் இடத்துக்கு வர்றார். கேதுவால் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி யோகம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா லாபஸ்தானம் உபஜயஸ்தானத்தில் கேது வந்து அமர்வது நன்மையை தரக்கூடிய அமைப்பு.
பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் பதினொன்னுக்குரிய லாபாதிபதியான சூரியன் உச்சபலம். அதனால சூரியனால சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஆனா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி பதினான்காம் தேதிக்கு அப்புறம் சூரியன் எட்டுல போய் மறைகிறதுனால தகப்பனுடைய உடல்நலம் அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் பதினொன்னுக்குரியவன் எட்டுல இருக்கும்போது அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், அரசாங்கத்தின் மூலமாக அதிர்ஷ்டம், அரசு பதவிகள் தேடி வரும், இல்லை அரசுனால ப்ரமோஷன் கிடைக்கும், அரசு விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் திடீரென்று நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது இந்த மாதம். அதே சமயத்தில் வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சியினால இந்த துலாம் ராசினருக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால இந்த மே மாதம் முழுவதும் தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய, மனதால் இருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில, அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலம் கன்சல்டேஷன் எடுத்துக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய தற்போது வசிக்கும் இடத்தை வாட்ஸ்அப்பில் குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.